கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி நான்கு பனிரெண்டு நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார் அன்புக்குரியவர்களே மூன்று காரியங்களை நாம் விரும்ப வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை சொல்கிறது நன்மையை காண வேண்டும் என்ற விருப்பம் ஜீவன் நமக்குள்ளே அசைவாட வேண்டும் என்ற விருப்பம் நீடித்த நாட்களால் நாம் கத்தருடைய ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு விருப்பம் நமக்குள் இருக்க வேண்டும் இதற்காக நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே இந்த காலத்திலே இப்படிப்பட்ட நன்மையினால ஆண்டவன் நம்மை நிறப்பட்டும் யாருக்கு தெரியுமா இந்த விருப்பம் நிறைவேறும் கத்தருக்கு பயந்து வாழ்கிற ஒரு நபருக்கு இந்த விருப்பம் நிறைவேறும் இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள் ஆண்டவரே நன்மையை காண வேண்டும் ஜீவனை நான் விரும்ப வேண்டும் நீடித்த நாட்களால் என்னை திருப்தியாக்க வேண்டும் என்று ஆண்டவரை கேளுங்கள் ஆண்டவர் நிச்சயமாய் அவரை பார்த்து வேண்டுதல் செய்யும் பொழுது நிச்சயமாய் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் நிரப்புவார் நம்மை நடத்துவார் ஆமேன் நீங்கள் நிச்சயமாக நன்மையை காண்பீர்கள் ஜீவன் உங்களுக்குள்ளே பிரவேசித்து அசைவாடுவதை காண்பீர்கள் அது என்ன ஜீவன் ஆவியானவர் கொடுக்கிற பரிசுத்தமான கிணியான ஒரு உண்மையான ஒரு ஜீவன் அமேன் அதை காண்பீர்கள் நீடித்த நாட்களால் கற்றுரங்களை திருப்தியாக்குவார் நாம் ஜெபிக்கலாம் அன்பின் ஆண்டு முறை நன்மையை காணும்படி விரும்ப வேண்டும் என்றும் ஜீவன் எங்களுக்குள் எப்பொழுதும் அசைவாட வேண்டும் என்பதை நாங்கள் விரும்ப வேண்டும் என்றும் நீடித்த நாட்களை நாங்கள் விரும்ப வேண்டும் என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீங்க இப்பொழுதும் ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே இந்த வார்த்தையின்படி நீ காய் ஸ்தோத்திரம் இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி புற்றுணர்ச்சி காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்